ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்கப்பா. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ கதை கேட்கலாமா? சுபலதாவின் வேரறுத்து நிற்கிறேனடி அத்தியாயம் 36. சஸ்தி வேட்டி கட்டுவான் தான், ஆனால் கோவில்களுக்கு மட்டுமே தான். எனவே ஃபார்மல் ட்ரெஸ்ஸில் அத்தனை கம்பீரமாக இருந்தான். அவனுடைய சட்டை கலரில் லைட் கலரில் சேலை கட்டி கான்ட்ராஸ்டாக டார்க் கலரில் ப்ளவுஸு, டிசைனர் ப்ளவுஸ் போட்டு மென்மையான வடநாட்டு பட்டு சேலை கட்டி இருந்தாள். திருமணமான இந்த 3 மாதத்தில் இருவரும் சேர்ந்து ஒன்றாக போகும் விசேஷம் இதுதான். திருமணமான பின் கணவன் மனைவி இருவரும் கலந்து கொள்ளும் முதல் விசேஷம். அதுவும் மனைவி வழி உறவுகளுடன் அவன் பேசி பழகினது இல்லை. இவள்தான் இனி தன் வாழ்நாள் முழுவதும் என்று ஆன பின் தன் ரசனைக்கு ஏற்ப அவளை மாற்றவில்லை என்றாலும் அவளுடன் அனுசரித்து வாழத்தான் நினைக்கிறான். அதை கொஞ்சம் கொஞ்சமாக செயல்படுத்தியும் வருகிறான். இன்று தேனுசாவின் பெரியம்மா வீட்டில் அண்ணன் மகனுக்கு இன்று காதுகுத்து. திருப்பரங்குன்றம் முருகன் கோவிலில்தான் காதுகுத்து. மண்டபத்தில் சீர் அழைத்துவிட்டு அனைவரும் அவரவர் வண்டி கார்களில் கோவிலுக்கு கிளம்பினார்கள். அண்ணன் வேன் பிடித்து இருந்ததால் அதில்தான் சொந்தக்காரர்கள் ஏறினார்கள். தேனுஷாவுக்கு அவர்களுடன் போகத்தான் ஆசை. ஆனால் கணவனை விட்டுட்டு போக முடியாதே. எனவே கணவனுடன் காரில் ஏறினாள். மாமனார் மாமியார் தேரா, அவள் மகன் திகா இவர்களுடன் குருபரன் தன் காரில் வந்தார். சௌந்தரம் சொந்தம் என்று ஆன பிறகு விட முடியாதே. எனவே சந்திரா இந்திரா குடும்பத்துக்கும் அழைப்பு போனதால் அவர்களும் தன் காரில் வந்தார்கள். முதலில் மண்டபத்தில் மாமன் சீர் மாமன் அழைப்பு ஏக தடபுடலாக நடந்தது. பிறகு காலை விருந்து தடபுடல் பட்டது. அதன் பிறகு திருப்பரங்குன்றம் கோவிலுக்கு சென்றார்கள். அங்கே இறங்கி கோவிலுக்குள் அனைவரும் சென்றார்கள். திருமணத்திற்கு பிறகு அக்காவை இன்றுதான் பார்ப்பதால் ஆர்வமாக அக்கா கூட பேசினார்கள் தங்கைகள். அக்கா, நீ ரொம்ப மாறிட்டாய், கலர் கூட கூடியிருக்கிறாய், உன்னோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் சூப்பராக இருக்கு என்றார்கள் தங்கைகள். உண்மைதான், சஸ்தி மனைவிக்கு ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் அதிகம் இல்லை என்று இப்போதெல்லாம் அவள் நிறத்திற்கு எது பொருத்தம் என்று பார்த்து பார்த்து தேர்ந்து எடுத்தான். இனி அவள் அவன் பொறுப்பு. இந்த சேலை கூட அவர் நெட்டில் பார்த்து தேர்வு செய்து எடுத்ததுதான். இருவரும் ஒரே மாதிரி கலரில் உடை உடுத்தியது ரெண்டு பக்கத்து பெரியவர்களுக்கும் மன நிறைவாக இருந்தது. சஸ்தி மனைவியிடம் வெளியே வெளிப்படைய அன்பை காட்டலை என்றாலும் அவன் கண்களில் கனிவு தெரிந்தது. வெகு வருடங்களுக்கு பிறகு நறுமுகை வீட்டோடு தெய்வானை சேர்ந்ததால் அவருக்கும் குடும்பத்துடன் வரணும் என்று அழைப்பு போனதால் அவர்களும் வந்தார்கள். இந்த மாதிரியான சூழ்நிலையில்தான் மாமன் மகளை கண்குளிர சைட்டடிக்கலாம் என்று லீவு போட்டுவிட்டு வந்தான் தேவன்ஷியின் அத்தை மகன். பெங்களூரில் இருந்து வந்தான். தேவன்ஷிக்கு அவன் வருவான் என்று அத்தை மூலமாக அவளுக்கு தெரியும். எனவே அவளும் தன்னவனை சைட்டடிக்க ஆர்வமாகத்தான் வந்தாள். அவனுக்கு பிடிக்கும் என்று பார்த்து பார்த்து ட்ரெஸ் பண்ணினாள். இவளுக்கு தோதாக அத்தையும் அம்மாவும் அவளை புடவை கட்டச் சொல்லவும் பார்த்து பார்த்து புடவை கட்டி லாங் செயின் போட்டு லூஸ் ஹேர் விட்டு பின்னி அழகாக இருந்தாள். அவள் அத்தை மகனுக்கு அவளை விட்டு கண்ணை எடுக்க முடியலை. இன்னும் 2 மாதத்தில் அவன் அமெரிக்கா போய்விடுவான். வர 2 வருடத்திற்கு மேல் ஆகும். என்னதான் போனில் பேசினாலும் கூட வீடியோ கால் பேச மாட்டாள் தேவன்ஷி. எனவே அவளை நேரில் பார்க்கும் இந்த சந்தோஷம் இனி எப்ப கிடைக்குமோ என்றுதான் அம்மாவிடம் கூட லீவ் என்று பொய் சொல்லிவிட்டு தான் முதல் நாளே வீட்டிற்கு வந்தான். தேவன்ஷி குடும்பம் முதல் நாளே பெரியம்மா வீட்டிற்கு வந்துவிட்டார்கள். தேனுஷாவிற்கு கூட முதல் நாளே பெரியம்மா வீட்டிற்கு போகத்தான் ஆசை. ஆனால் கணவன் அன்று அதிகாலை ஃப்ளைட்டில் தான் வருகிறான். எனவேதான் இருவரும் சேர்ந்து போக வேண்டும் என்று வரலை. அக்கா தங்கைகள் கூடவே தீரா திகா 5 பேரும் பேச்சும் சிரிப்புமாக வளைய வந்தார்கள். மண்டபத்தில் பெரிய ஜமுக்காலம் விரிக்கப்பட்டு அதில்தான் தனித்தனியே ஆண்கள் பெண்கள் அமர்ந்து இருந்தார்கள். இதுதான் ஊர் பக்கத்து வழக்கம். என்னதான் கணவன் மனைவி குடும்பத்தோடு சேர்ந்து வந்தாலும் பெண்கள் ஒரு பக்கமும் ஆண்கள் ஒரு பக்கமும் பிரிந்து விடுவார்கள். ஆண்கள்தான் முதல் சில பந்திகள் சாப்பிடுவார்கள். அதன் பிறகுதான் பெண்கள் செல்வார்கள். இப்போது கொஞ்சம் மாறிவிட்டது. கடைசி சில பந்திகளில் ஆண் பெண் சேர்ந்தே தான் சாப்பிடுகிறார்கள். காதுகுத்து கோலாகலமாக நடந்தது. சஸ்தி வேடிக்கை பார்த்தான். அவனுக்கு பல வித்தியாசங்கள் புலப்பட்டது. இருவரும் ஒரே இனத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சடங்கு சம்பிரதாயம் ஒரே மாதிரி தான் நடந்தது. ஆனால் பொருளாதார ஏற்றத்தாழ்வுகள் பல விஷயங்கள் மாறுபட்டது. அவன் தங்கை மகனுக்கும் 1.5 வருடத்திற்கு முன் காது குத்தினார்கள். குருபரன் தெய்வ நம்பிக்கை அதிகம் உள்ளவர் என்பதால் நெருங்கிய உறவுகளை கோவிலுக்கு பஸ் பிடித்து அழைத்து சென்று காது குத்திவிட்டு வந்து அவர்களின் மண்டபத்தில் நவநாகரிகமாக விருந்து கொடுத்தார். கோவில் சம்பிரதாயம் எல்லாம் இதோ இங்கே மாதிரி தான் செய்தார்கள். காதுகுத்து முடிந்து குடும்பத்தோடு அனைவரும் மண்டபத்திற்கு சென்றார்கள். அங்கே மேடையில் வைத்துத்தான் உறவினர்கள் குழந்தைக்கு பரிசு கொடுத்தார்கள். அத்தை முறை தேனுஷா. எனவே ஏற்கனவே குருபரன் சவுந்தரத்திடம் கலந்து பேசிவிட்டு மருமகளிடமும் கேட்டார். உனக்கு என்ன செய்ய ஆசையா இருக்குமா என்று கேட்க, எனக்கு தெரியல மாமா, நீங்களும் அத்தையும் ஏதாவது செய்யுங்க போதும் என்றாள். அதே கேள்விதான் கணவனும் கேட்டான். எனக்கு இதெல்லாம் பழக்கம் இல்லைங்க, அத்தை மாமா செய்கிறது போதும் என்றாள். சரி என்று விட்டுவிட்டான். இதோ குருபரன் சவுந்தரம் மேடை ஏறி பையனுக்கு அழகான வைரம் பதித்த டாலர் செயின் போட்டார்கள். தீரா தங்க பிரேஸ்லெட் போட்டாள். சஸ்தி மனைவியை இழுத்து கொண்டு மேடைக்கு போக, அதுதான் அத்தை மாமா கொடுத்துட்டாங்களே, அப்புறம் நாம எதுக்கு என்றாள். தேனுஷா நறுமுகைதான் தேனு, மாப்பிள்ளை கூப்பிட்றாருல போ என்று சொல்ல அவள் எழுந்து அவன் கூட மேடைக்கு போக, அதற்குள் மேடையின் முன்புறம் இருந்த நாற்காலிகள் அகற்றப்பட்டு பெரிய இடம் இருக்க சஸ்தி மனைவியின் கையில் ஒரு சின்ன சாவி மாதிரி கொடுக்க, இதை கொடு என்றான். இது என்ன சாவி என்றாள். கொடு என்றவன் பிரியா மகனை கையில் வைத்திருக்க அவன் உயரத்திற்கு குனிந்து, குட்டி பையா, உன் அத்தை உனக்கு பிடிச்ச பரிசு கொண்டு வந்திருக்கா பாரு என்று மறுபுறம் காட்ட அங்கே ஒரு ஆள் பெரிய ஜீப் ஒன்றை கொண்டு வந்து வைக்க அதை பார்த்தவன் ஐ அப்பா ஜீப்பு ஜீப்பு என்று கத்திக்கொண்டு தாயை விட்டு இறங்கி ஓடி வந்து அந்த ஜீப்பின் அருகே வந்து சுற்றி சுற்றி பார்த்தான். உடனே சஸ்தி ஒரு ரிமோட்டை அவன் கையில் கொடுத்து அவனை அந்த ஜீப்பை திறக்க கற்றுக் கொடுத்து அதில் ஏறி உட்காரச் சொல்லி அதை எப்படி ஓட்டுவது என்று சொல்லிக் கொடுத்தான். அதுவரை காது குத்தியதில் அழுது கொண்டு இருந்தவன் சிரிக்க ஆரம்பித்து விட்டான். வெகு கவனமாக மாமா சொல்லி தந்ததை கற்றுக்கொண்டு முதலில் சஸ்தி துணையுடன் ஓட்டினான். பிறகு தானே ஓட்டினான். அவன் முகத்தில் கொள்ளை சந்தோஷம். அந்த காரின் விலை 40,000. கண்டிப்பா நடுத்தர மக்கள் சில ஆண்டுகள் கவனமாக வைத்து கொண்டால் விளையாடும் ஒரு பொருளுக்காக இவ்வளவு விலை கொடுக்க மாட்டார்கள். அதுவும் பெண்களுக்கு மனம் வரவே வராது. சஸ்தி தங்கையின் மகனையும் தூக்கி வந்து வைத்து ஓட்ட சொன்னான். அவனிடம் இதே மாதிரி கார், ஃப்ளைட்டு கூட இருக்கு. அவன் அப்பா, மாமா, தாத்தா என அனைவரும் அவனுக்கு பிறந்தநாள் பரிசு அவன் ஆசைப்படும் பொருட்கள் தான் வாங்கி கொடுப்பார்கள். அவர்களுக்கு இதெல்லாம் சர்வ சாதாரணம். முதலில் கணவன் என்ன கொடுக்கிறான் என்று புரியாமல் விழித்த தேனுஷா அந்த பொம்மை ஜீப்பை கண்டதும் பூரித்து போனாள். ஒரு முறை அவள் தோழியின் அண்ணன் மகன் சென்னை சென்றபோது ஒரு மாலில் இந்த கார் ஒன்றை ஓட்டி மகிழ்ந்த போது அவள் வீடியோ எடுத்து வந்து காட்டினாள். அந்த பெரிய மாலின் நடுவில் இப்படி 2-3 குழந்தைகள் ஓட்டினார்கள். அவர்கள் மோதிக்கொள்ளக்கூடாது என்று 2-3 பேர் கவனித்தார்கள். ஆனால் அந்த ஒரு மணி நேரத்திற்கு அவர்கள் வாங்கும் பணம் அதிகம். ஆனால் அந்த கார், ஜீப் இவற்றை விலைக்கு வாங்க முடியாத நடுத்தர வர்க்கத்து குழந்தைகள் சற்று நேரம் அவற்றை அனுபவிக்க இது ஒரு நல்ல வழிதான் என்று நினைத்தாள். தீராவின் மகனை தூக்கி கொஞ்சிய தேனுஷா, நாளைக்கு மாமா உனக்கு வாங்கி தருவாங்க என்றாள். என்கிட்ட இருக்கு ஜீப், கார், ஃப்ளைட் எல்லாமே இருக்கு என்றான். அப்படியா, சூப்பர் சூப்பர் என்று கொஞ்சினாள். அதன் பிறகு தேனுஷா அண்ணன் மகன் மேடைக்கு போக மறுத்துவிட்டான். ஜீப் தான் ஓட்டினான். தேனுஷாவைத்தான் பிடிக்க முடியலை. அவன் ஓட்ட ஓட்ட கூடவே ஓடியவள் அப்படித்தான் அப்படித்தான் என்று அவனை உற்சாகப்படுத்தி கூடவே ஓடினாள். தீரா தன் அண்ணனிடம், அண்ணே, அன்னிக்கு குழந்தைனா ரொம்ப இஷ்டம். அதுதான் அதுவும் ஆண் பிள்ளை என்றால் ரொம்ப இஷ்டம். ஏன்னா அவர்களுடன் அண்ணன் தம்பி இல்லையாம். அதனால் ஆண் குழந்தைனா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்குமாம் என்றாள். அவனுக்கு அது செய்தி. என்னதான் இங்கே இருக்கும்போது அவன் உடலால் அவளுடன் இணைந்தாலும் அவளை பற்றி எதுவும் அவனுக்கு தெரியாது. அவன் அவளை பற்றி எதுவும் கேட்டுக்கொண்டதும் இல்லை. பொதுவாகவே சஸ்தி அதிகம் பேசுவது அதிகம் யாருடனும் பேசி பழகும் குணம் கொண்டவன் இல்லை. இதுவரை சில நண்பர்கள் அவனுக்கு இருக்கிறார்கள். ஆனால் அவர்களில் ரொம்ப நெருக்கமான 2 பேர் தவிர வேறு யாருடனும் அவன் அவ்வளவு நெருங்க மாட்டான். அவர்களிடமும் கூட அந்தரங்கமாக பேசவோ பழகவோ மாட்டான். அங்கேயும் தன்னை சுற்றி ஒரு வட்டம் இருக்கும். அதை தாண்டாதே என்று நண்பர்களுக்கு காட்டிவிடுவான். அவனை உள்ளும் புறமுமாக அறிந்த ஒரே நண்பன் அவன் பால்யகால நண்பன் சரவணன்தான். அவன் நண்பன் சகோதரன் எல்லாமும். சில சமயம் குரு இப்படி கூட சில சமயம் இப்படி கூட சொல்லலாம். ஆனால் சில சமயம் குரு என்று கூட அவனை சொல்லலாம். ஆனால் என்ன, இந்த குரு உபதேசிக்க மாட்டார். உபதேசித்தாலும் அவன் கேட்க மாட்டான். நண்பன் சுட்டி காட்டியதால் மட்டும் கேட்டுக்கொள்ளும் ஆள் இல்லை சஸ்தி. அதனால்தான் ஏன் அதை செய்கிறோம் என்று சொல்லிவிடுவான். அதனாலேயே இது நிரந்தரம் இல்லை என்று சரவணன் புரிந்து கொண்டு விலகி நின்று நண்பனை சுற்றி ஒரு பாதுகாப்பு வட்டம் போட்டு விடுவான். இது குருபரனும் சேர்ந்து செய்வதுதான். சஸ்தியினுடைய வீக் எண்டு பார்ட்டிகளுக்கு கண்டும் காணாமல் போனாலும் சரவணனும் குருபரனும் அவனை ஒரு வட்டத்திற்குள் தான் வைத்து இருந்தார்கள். இது சஸ்திக்கும் தெரியும். அவர்கள் அன்பை அவன் புரிந்து கொண்டு அதற்கு மரியாதை கொடுப்பான் சஸ்தி. அதனால்தான் தேனுஷாவை அவனுக்கு பிடிக்கலை என்றாலும் அவள் கஷ்டப்படும் போது அவனால் விலகி வர முடியலை. அதே சமயம் தொட்டு தாலி கட்டிய மனைவி, அந்த மஞ்சள் கயிறு மேஜிக் அவனிடம் வேலை செய்தது. திருமணமாகி 3 மாதம் முடியப் போகிறது. இன்று வரை அவள் மஞ்சள் கயிற்றில்தான் தாலி போட்டிருக்கிறாள். ஏன் செயினில் போடலாமே என்று அவன் அவளிடம் கேட்டான்.